சினிமாவில் ஒரு புகழ்பெற்ற கவிஞராக இருந்து வருபவர் கவிஞர் வைரமுத்து. சிறந்த பாடலாசிரியருக்கான இந்திய அரசின் விருதை 7 முறை பெற்றவர் வைரமுத்து. கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கும் மேலாக இந்த சினிமாவில் ஒரு சிறந்த பாடல் ஆசிரியராக இருந்து வருகிறார். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் 1980ஆம் ஆண்டு வெளியான நிழல்கள் என்ற படத்தில் அமைந்த பொன்மாலை பொழுது என்ற பாடலுக்கு கவிதை எழுதியதன் மூலம் முதன் முதலில் கவிஞராக அறிமுகமானார் என்றுதான் அனைவரும் எண்ணிக்கொண்டிருக்கின்றனர். ஏன் பல மேடைகளில் வைரமுத்துவும் அதை தான் கூறுவார். நான் பாரதி ராஜாவால் நிழல்கள் என்ற படத்தில் முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்டேன். அதில் அமைந்த பொன்மாலை பொழுது என் வாழ்க்கையை மாற்றிய பாடல் என குறிப்பாய் கூறியிருப்பார் வைரமுத்து. ஆனால் அது முற்றிலும் பொய் என பிரபல சினிமா தயாரிப்பாளர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளரான பாலாஜி அவர் முதன் முதலில் சூலம் என்ற திரைப்படத்திற்காக தான் வைரமுத்துவை பாடலாசிரியராக அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதுவும் பாலாஜியிடம் வைரமுத்துவை அறிமுகப்படுத்தியது இளையராஜாதானாம். ஒரு சமயம் இளையராஜாவிடம் வைரமுத்துவை பாரதி ராஜா அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அப்போது வைரமுத்து அவருடைய புத்தக தொகுப்புகளை எல்லாம் இளையராஜாவிடம் காண்பித்து அதன் மூலம் ஈர்த்திருக்கிறார். அந்த ஒரு அறிமுகத்தினால் தான் தயாரிப்பாளர் பாலாஜியிடம் இளையராஜா எனக்கு தெரிந்த ஒரு பையன் இருக்கிறான், நன்றாக கவிதை எழுதுகிறான், அவனை வேண்டுமென்றாலும் இந்த படத்தில் பாடல் ஆசிரியராக அறிமுகப்படுத்தலாம் என சொல்லி வைரமுத்துவை இந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். சூலம் படத்திற்காக ரெக்கார்டிங் எல்லாம் முடிந்து விட்டதாம். ஆனால் படம் ரிலீஸ் ஆவதில் காலதாமதம் ஏற்பட அதன் பிறகுதான் நிழல்கள் படத்தில் வைரமுத்துவுக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் இத்தனை வருடங்களாக அதையெல்லாம் மறைத்துவிட்டு அந்த ஒரு பாடல் தனக்கு புகழ் கொடுத்து விட்டது என்ற காரணத்தினால்
தன்னை அறிமுகப்படுத்தியவரை இதுவரை அவர் வெளியில் சொல்லவே இல்லை என பைரவி படம் மூலம் ரஜினியை ஹீரோவாக அறிமுகம் செய்த இயக்குனர் எம். எஸ். பாஸ்கரின் மகனான பாலாஜி பிரபு ஒரு பேட்டியில் வைரமுத்துவை பற்றி பேசியிருக்கிறார். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது போல் பல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சினி ஜங்ஷன் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.